Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்குரிய மந்திரங்களை செவ்வாய்க்கிழமைகளில் ஜெபிப்பதால் என்னென்ன பலன்கள் என்பதை அறிவதற்காக இந்த பதிவு. செவ்வாய்க்கிழமைகளில் நவக்கிரக சன்னதிக்கு சென்று செவ்வாய் பகவானுக்கு செந்நிற மலர்கள் சமர்ப்பித்து தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை துதித்து வருவதால் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் பாதகங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகளும் உண்டாகாமல் தடுக்கும். வெகு சீக்கிரத்தில் சொந்த வீடு மற்றும் சொந்தமாக நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தை ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான். angaragan gaytri mantra. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத். அங்காரக ஸ்துதி. அங்காரகர் என்னும் ராஜாவே வருக, தட்சிண திக்கில் அமர்ந்தவா வருக, குறுகிய வடிவம் கொண்டவா வருக, சிவந்த நிறம் உடையவா வருக, கருங்காலி சமித்தில் கலந்தவா வருக, அன்ன வாகனத்தில் அமர்ந்தோய் வருக, இரவில் வலிமை படைத்தவா வருக, செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதியே வருக, ஆண் பாலாய் அமர்ந்தவா போற்றி, துவரை தானியத்திற்கு அதிபதியே போற்றி, பவளம் செண்பகம் அணிந்தவா போற்றி, தாமிர உலோகத்தில் தங்கியவா போற்றி, ஒன்றரை மாதத்திலோர் ராசியை கடப்பவா போற்றி, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்திற்கு அதிபதியே போற்றி, வைத்தீஸ்வரன் கோயிலினிலே தனி சந்நிதியிலே எழுந்தாய் போற்றி, துவர்ப்புச் சுவையில் துணிந்தெழுந்தவா போற்றி போற்றி. உடல் பலத்திற்கும் உடன் பிறப்பிற்கும் உரிமை உடையவா போற்றி, எதிர்பாரா விபத்துக்களை சாராமல் காப்பவா போற்றி, எங்களின் பித்த நாடியில் இருப்பவா போற்றி, வெண்பொங்கலை விழைபவா போற்றி போற்றி.